வம்பவிழ் வானவர் வாயுறை வழங்க மாநிதி கபிலை ஒண் கண்ணாடி முதலா எம்பெருமான் படிம கலம் காண்டற்கு ஏற்பனவாயின கொண்டு நன்முனிவர் தும்புரு நாரதர் புகுந்தனரிவரோ தோன்றினன் இரவியும் துலங்கொளி பரப்பி அம்பர தலத்தினின்று அகல்கின்றதிருள் போய் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. தொண்டரடிப் பொடியாழ்வார் அருளிச் செய்த திருப்பள்ளி எழுச்சியின் எட்டாவது பாடலின் பொருள். வம்பவிழ் வானவர் வாயுறை வழங்க. வானவர்கள் பசுவுக்காக அருகம்புல்லை கொண்டு வந்திருக்கிறார்கள். விலைமதிப்பற்ற செல்வம் பசுக்கள். தேவரீர் கண்டருள அழகிய கண்ணாடி என பல்வேறு உபகரணங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். பயன் கருதா முனிவர்கள் எம்பெருமானுக்கு ஏற்றது என இவற்றை பார்த்து பார்த்து கொண்டு வந்திருக்கிறார்கள். தும்புருவும் நாரதரும் மங்கள கீதங்கள் பாட வந்திருக்கின்றனர். இதையெல்லாம் கண்டருள சூரியனும் ஒளிபரப்பித் தோன்றினான். வானத்தில் இருந்த இருள் முற்றிலும் நீங்கிவிட்டது. புற ஒளி தோன்றிவிட்டது. அக ஒளி தோன்ற நீ எழுந்தருள வேண்டும். நன்றி.